எல்லாருக்கும் வணக்கம். Sujatha Babu's Voice Out சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஹைவேஸ்ல போகும்போது ஒரு இளநீ கடையில் நின்று இளநீ குடிச்சா என்ன சுகம் இல்லை. இன்னைக்கு நான் பாண்டிச்சேரி போயிட்டு இருக்கேங்க. நான் மட்டும் போனா எப்படிங்க, நீங்களும் என்னோட டிராவல் பண்றேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, வாங்க போலாம் பாண்டிச்சேரிக்கு.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கங்கள். லக்ஷ்மி மேம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு அகாடமி நாங்கள் வச்சு நடத்துகிறோம் மேடம், அதுக்கு வந்து நீங்கள் பசங்களுக்கு ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு நீங்கள் வரணும் நீங்கள் வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்க கூப்பிட்டது. நான் நினச்சேன் இது அபாக்கஸ் அகாடமி ஒரு 10 பசங்க இருப்பாங்கன்னு. இங்கே பார்த்தா மண்டபம் ஃபுல்லாக தாங்காத அளவு பசங்க உட்காந்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ன பசங்கள்லேருந்து 11th 12th படிக்கிற பசங்க வரைக்கும் பார்க்கவே எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்குது. பசங்க வர்றது பெரிய விஷயம் இல்லை, பசங்களை அம்மா அப்பா கூட்டிகிட்டு வர்றது தான் பெரிய விஷயம். ஏன்னா அம்மா அப்பா வந்து இப்போ மோஸ்ட்லி 99% அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஒர்க்கிங் தான். அதுலேயும் எஸ்பெஷலி அம்மா வந்து அம்மாவோட பார்ட் வந்து அந்த வீட்டில் ரொம்ப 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 முக்கியமான விஷயமா நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்பா ஆஃபீஸ்க்கு போகணும், அப்பாவுக்கு சாப்பாடு பண்ணி கொடுக்கணும், பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விடணும். சம்டைம்ஸ் அப்பா கூட்டிகிட்டு கொண்டு போய் விடுறாரு, இல்லை அம்மா தான் கூட்டி கொண்டு போய் விடுறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். மத்தியானம் அந்த சாப்பாடு பசங்க சாப்பிட்ற வரைக்கும் நல்லா இருக்கணும், அவங்க வயிறு நிறைஞ்சு இருக்கணும். வயிறு நிறைஞ்சிருந்தால் தான் பசங்க ஸ்கூலில் நல்லா படிக்க முடியும். அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு அவங்களும் ஆஃபீஸ் போய் திருப்பி வந்து பசங்களை இந்த கிளாஸு அந்த கிளாஸுன்னு எத்தனை கிளாஸு கூட்டிகிட்டு போயிட்டு வந்து ஒரு நிலையில் கொண்டு வந்து விடுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ இந்த ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்திருக்கிறத பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படிப்புங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஸ்கூலில் சேர்ந்து எல்கேஜிலேருந்து, எல்கேஜி என்ன இப்போ ப்ரீகேஜியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ப்ரீகேஜி, ப்ளே ஸ்கூல், ப்ளே ஸ்கூலில் கொண்டு போய் குழந்தைங்கள விடும்போதே அம்மா அப்பா கேட்குறோம், என் பையனுக்கு ஏபிசிடியெல்லாம் சொல்லி கொடுத்துருவீங்கல்ல. ப்ரீகேஜி விட்டு வெளில வரும்போதே பையன் வந்து பேராகிராஃப் படிக்கணுங்கிற அளவு அம்மா அப்பா வந்து ஆர்வமாக இருக்காங்க. என் பையன் முன்னுக்கு வரணும், என் பையன் முன்னுக்கு வரணும். பசங்களை பசங்களாக இருக்க விடுங்க. அதுலேருந்து +2 வரைக்கும் பசங்களை படிக்க வச்சு, ஏன்னா +2 வரைக்கும் நம்ம கொண்டு போய் விட வேண்டியிருக்கு. 17 வயசுக்கு அப்புறம் 18 வயசில் தான் அவனுக்கு வந்து லைசன்ஸ் கிடைக்கிது. அது வரைக்கும் பையன் வந்து 8th படிக்க வரைக்கும் தான் வந்து ஸ்கூலில் வந்து வேன் கொடுப்பாங்க. 9th ஸ்டாண்டர்ட்லேருந்து கொடுக்க மாட்டாங்க. அந்த சின்ன ஸ்கூட்டியில் ஒரு பொண்ணு ஒரு பையன் ரெண்டு பேரையும் உட்கார வச்சுக்கிட்டு பையனும் வளர ஆரம்பிச்சிடுவான், பொண்ணும் வளர ஆரம்பிச்சிடுவா. அவங்களையும் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு கூட்டிகிட்டு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சர்க்கஸ் மாதிரி தான். டே டு டே லைஃபே வந்து சர்க்கஸ் மாதிரி தான் போயிட்டுருக்கும். அதையெல்லாம் மீறி தான் குழந்தைங்களை நீங்கள் படிக்க வைக்கிறீங்க. முதல்ல அம்மா அப்பா உங்களுக்கு வாழ்த்துக்கள். அம்மா அப்பாவுக்கு ஒரு சின்ன விஷயத்தை சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, குழந்தைகள் இப்போ எல்லாருக்கும் வீட்லேயுமே வந்து ஒன்றோ ரெண்டோ தான் இருக்காங்க. எங்கள் வீட்லேயே அப்படி தான். எனக்கே இப்போது 55 வயசாகுது. எங்கள் வீட்லேயே 3 பசங்க தான். இப்போ 3ங்கிறதே வந்து நிறைய குழந்தைங்க வீட்டில் இருக்குங்கிற மாதிரி கணக்காயிடுச்சு. இப்போ மோஸ்ட்லி இருந்தால் ஒன்று தான். அந்த குழந்தைங்களை வந்து நம்ம பார்த்து பார்த்து வளர்க்குறோம் அப்படிங்கிற பேரில் ரொம்ப கேர் எடுத்துக்கிறோமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ரொம்ப கேர் அப்படின்னா பசங்களை நிற்க விடுறதில்ல, உட்கார விடுறதில்ல, எங்கே போனாலும் கண்காணிச்சிட்ருக்கோம். பட் இன்றைக்கி நிலமை அப்படி இருக்குது. இருந்தாலும் ரொம்ப கண்காணிக்கிறோமோ அப்படின்னு நமக்கு தோணுது. பசங்களை பசங்களாக இருக்க விடுங்க. இந்த பசங்க பசங்க நான் சொல்கிறேனே, ரொம்ப ஸ்டூடுங்க இப்போ இருக்கிற பசங்கள்லாம். குழந்தைங்க சொல்லுங்கள். ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி நான் என்ன பண்ணேன், ஒரு குழந்தை வந்து என்னோடய ஃப்ரெண்டு கூட்டிகிட்டு வந்திருந்தா. ரொம்ப சின்ன குழந்தை, பேசெல்லாம் வரும். குழந்தைங்களை பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணும், ஜாலியாக அதுங்கிட்ட பேசணும். நம்முடைய பேச்செல்லாம் நமக்கு மறந்து போயிடும். குழந்தைங்க பார்க்கும்போது ஏ ஜே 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 அப்படியெல்லாம் பேசுவோம்ல அப்படின்னு குழந்தைய பார்த்து பேச ஆரம்பிச்சோன்னே கொஞ்ச நேரம் அந்த குழந்தை என்னை பார்த்துட்டே இருந்தது. அம்மா லூசுமா இந்த ஆன்ட்டி என்னை பார்த்து ஜே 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 ஜேலாம் சொல்லுதுமா. ஐயோ என்னடா இந்த குழந்தை எப்படி சொல்லிடுச்சுன்னு. அதனால குழந்தைங்கிட்ட பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும்னு நான் மனசில் வச்சுக்கிட்டேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ரொம்ப ரீசெண்டாக நானும் என்னோடய ஃப்ரெண்டு விஜயும் வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி வந்துகிட்டே இருக்கோம். அப்போ என்னோடய ஃப்ரெண்டு விஜய் என்ன பண்ணால், பக்கத்தில் அதே மாதிரி கம்பார்ட்மெண்ட்டில் வந்து ஒரு குழந்தை விளையாடிட்டே இருந்தது. இவ இப்போ ஜி ஜி என்ன கிளாஸ் போகிற, என்ன படிக்கிற அப்படின்னோடனே என் மனசுக்குள்ளே பயங்கர சந்தோஷம். அப்பாடா நான் திட்டு வாங்கின மாதிரியே எவ்வளோ வாங்க போகிறா போல இருக்குன்னு நினச்சிட்டு நான் அமைதியாக அப்படியே ரொம்ப ரொம்ப அமைதியாக சீரியஸாக முகத்தை வச்சுட்டு இவ என்ன தான் பேசுகிறா பார்க்கலாம் அப்படின்னு. என்ன படிக்கிறீங்க? எல்கேஜி படிக்கிறீங்களா? ஏய் உங்கள் டீச்சர் எனக்கு தெரியும் தெரியுமா, நீ நாளைக்கு நீ ஸ்கூலுக்கு போவேல, அப்போ நான் உங்கள் டீச்சர்கிட்ட நான் ஒன்று சொல்கிறேன் பார் அப்படின்லாம் இவ சொல்கிறா விஜி. கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு பில்டப் ஆகிட்டே இருக்குது, எப்போ இவ திட்டு வாங்குவானே தெரியலையே. அந்த குழந்தை அமைதியாக பார்த்துட்டே இருந்தது. இப்போது அவங்க அம்மாவை கூப்பிட்டு அந்த பொண்ணு சொல்லுது, அந்த குழந்தை என்னை சுட்டி காட்டி, அம்மா இந்த ஆன்ட்டி அசிங்கமாக இருக்காங்க அம்மா, அழகாகவே இல்லைம்மா, எனக்கு இந்த ஆன்ட்டியை தாம்மா பிடிச்சிருக்கு அப்படின்னு விஜி எப்படி லூஸ்தனமாக பண்ணிட்டு இருந்தாலும் அவளை பார்த்து சொல்லுது. ஸோ குழந்தைங்களோட மனநிலை எப்போ எப்படி இருக்குன்னே சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் குழந்தைங்களை இப்படி தான் வளர்க்கணும் அப்படி தான் வளர்க்கணும்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கவே முடியாது. அதே மாதிரி இன்னொரு சின்ன விஷயம், கம்பேர் பண்ணாதீங்க குழந்தைங்கள. என்ன மொத்தமாக நமக்கு ஒரு சொந்தக்காரங்கன்னா ஒரு 50 பேர் இருப்போமா? சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா, பாட்டி, தாத்தா, அக்கா, அக்காவோட பசங்க எல்லாமே சேர்த்து ஒரு 50 பேர் இருப்போமா? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 50 பேர் வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்கூலில் படிச்சிங்க, உங்களுடைய friends, school friends, college friends, அவங்க பக்கத்து வீட்டில் இருந்தவங்க, நீங்கள் படிக்க போயிருப்பீங்க, அங்கே ஒரு 10 பேர், ஒரு 50 பேர் இருப்பாங்களா? இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கீங்க, உங்களை சுற்றி ஒரு 50 பேர் இருப்பாங்களா? மொத்தமே ஒரு 150 பேர் தாங்க நமக்கு தெரியும். நம்முடைய வாழ்க்கையே இந்த 150 பேருக்காக மட்டும்தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்.
நம்முடைய குழந்தைகளை வாழ்க்கையும் அந்த 150 பேருக்காக நாம் வந்து பலி கொடுத்துட்றோம் தான் நான் சொல்கிறேன். ஒய்ஃப் கிட்ட சொல்கிறது, உங்கள் அண்ணன் பையன் அவ்வளோ படிச்சிருக்கான், நம்ம பிள்ளைய அவ்வளோ படிக்க வைக்கணும். என் ஃப்ரெண்டோட பையன் அவ்வளோ படிச்சிருக்கான், நம்ம குழந்தைய எப்படி படிக்க வைக்கணும். சில டைம் அவங்கள விட நம்ம குழந்தைங்க நல்லா படிப்பாங்களா இருக்கும். நம்ம குழந்தைங்களோட வழி வேறு மாதிரி இருக்கும். நம்ம குழந்தைக்கு காமர்ஸ் தான் பிடிக்கும், நம்ம குழந்தைக்கு ஆர்ட்டு தான் பிடிக்கும், இல்லை நம்ம குழந்தைக்கு டாக்டர் ஆகணும்னு பிடிக்கும். நம்ம குழந்தைங்களை இப்போ கேளுங்களேன், நீங்கள் என்ன படிக்கிறீங்கன்னு, என்ன ஆக போகிறீங்கன்னு கேளுங்க. முதல்ல டீச்சருங்க, நீ என்ன கண்ணு ஆகணும், என்ன ஆகணும்? என் கமாண்டர் ஆகணும். பத்தியா? வேற நீ என்ன ஆகணும்? IPS பாரு. அப்புறம் நீ என்ன ஆகணும்? கலெக்டர். பா, இந்த குழந்தைங்க இவ்வளோ அழகாக சொல்கிறாங்க, எல்லாரும் ஒரு கை தட்டுங்க பார்க்கலாம். நல்ல விதமாக படித்து நம்ம பசங்க நல்ல விதமாக முன்னேறி நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். பசங்களுக்கு ரொம்ப முக்கியமாக நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முதல்ல அதை செய்யணும். கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க அம்மா அப்பா, என் பையன் மொபைல் பார்த்துட்டே இருக்கான், என் பையன் டிவி பார்த்துட்டே இருக்கான். நீங்கள் முதல்ல அதை பார்க்குறத நிறுத்தணும். என்னென்னா நமக்கும் கஷ்டம்தான். எப்போ பாரு பசங்களுக்கு படிக்க வைக்கணுங்கிறதுக்காக நாம் இப்போ தான் ஸ்கூல் காலேஜெல்லாம் முடிச்சுட்டு அப்பாடான்னு ஒரு இடத்துல உட்காந்துருப்போம். பையன் பிறந்துட்டா அவனை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டால் ஃப்ரீயாக இருக்கலாம். முடியவே முடியாது. நம்முடைய வாழ்க்கை முறை அந்த மாதிரி. குழந்தைங்க கையில் மொபைல் இருக்கக்கூடாதுன்னா நாம் மொபைலை வச்சுக்காமல் இருக்கணும். புத்தகங்கள், அழகழகான புத்தகங்கள் வாசிக்கிறதுக்கு நிறைய இருக்குது. குழந்தைங்களுக்கு புத்தகம் படிக்கிறத கற்றுக் கொடுங்க. புத்தக கண்காட்சி போய் புத்தகம் வாங்குறது பெரிய விஷயம் இல்லை. அந்த புத்தகத்தை வச்சுட்டு நீங்களும் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களும் படிப்பாங்க. நம்ம குழந்தைகளோட மதிப்பு நம்ம கையில் தான் இருக்குது, அவங்க வளர்க்குறதும் நம்ம கையில் தான் இருக்குது. குழந்தைகள் ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்காங்க. அவங்களுடைய புத்திசாலித்தனத்தை மேலும் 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 வளர்க்குறதுக்கு நம்முடைய சுபிக்ஷம் அகாடமியில் லக்ஷ்மி மேடம் 7 வருடங்களாக நிறைய பாடுபட்டு நிறைய விதமான விஷயங்களை உங்கள் குழந்தைங்களுக்காக அவங்க தயார் பண்ணிகிட்ருக்காங்க. மேலும் மேலும் வாழ்க்கையில் முன்னேறுவீங்க, முன்னேறணும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
உங்களை கௌரவிக்கிறதுக்காக மிஸ்ஸஸ் சுஜாதா பாப் மேம் நான் கால் பண்ணி கேட்டப்ப அவங்க லாஸ்ட் வீக் தான் அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வர, அவங்க ரொம்ப பிஸி ஷெடியூலில் இருந்தாங்க. இருந்தாலும் குழந்தைகளுக்காக நான் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சென்னையிலேருந்து காலையிலேருந்து அவங்க ட்ராவல் பண்ணி இங்கே வந்திருக்காங்க. இது எல்லாமே உங்களை சிறப்பிப்பதற்காக மட்டுமே. ஓகே, நன்றி மேம். Thank you ma'am. நான் இன்னைக்கு இங்கே இருக்கிற கட்டி தங்கங்களை பற்றி பேசல. இவங்க எல்லாருமே தங்கங்கள் தான், அது எனக்கு நல்லா தெரியும். பேரண்ட்ஸ் ஆகிய உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது. இங்கே இருக்க ஒவ்வொரு குழந்தையும் கட்டி தங்கங்கள். இவர்களுக்கு வடிவம் கொடுப்பதற்கு யார் ஃபர்ஸ்ட் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ். வடிவம் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது பேரண்ட்ஸ் தான். நம்ம அந்த இடத்துல இருந்து வெளியில வந்துட்டோம்னா கட்டி தங்கம் தங்கமாக மட்டுமே இருக்கும், மின்னிக்கொண்டே இருக்கும், எந்த ஷேப்புமே இல்லாமல். அப்போ நம்ம யார்கிட்ட பேச போகிறோம் இன்னைக்கு ஃபுல்லாக? இன்னைக்குன்னா நான் பேரண்ட்ஸ் கிட்ட ஆஸ் எ பேரண்ட்டாக நான் சில விஷயங்களை ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். எனக்கு உங்களுக்கு சொல்ல அளவுக்கு எனக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியாது. ஆஸ் எ பேரண்ட்டாக நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீக்கும் எந்த அளவுக்கு பாண்டிச்சேரியில் டிராஃபிக் இருக்குன்னு தெரியும் எனக்கு, எப்படி வரீங்கன்னு தெரியும். காலையில் நான் ஒவ்வொரு சிக்னல்லையும் பார்க்கும்போது ஒவ்வொரு பேரண்ட்டும் அவ்வளோ டென்ஷனாக புத்தக மூட்டைகள், நீங்கள் உங்கள் குழந்தையோட வெயிட்டை விட உங்களோட பேக்கோட மூட்டைகளோட வெயிட் வந்து எவ்வளோ இருக்குன்னு எனக்கு நிறைய பார்த்துருக்கேன். இங்கே இருக்க எத்தனை பேர் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஸ்கூல் போவீங்க? நோ, இதை நான் நம்ப மாட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எத்தனை பேர் சாப்பிட்றீங்களா? நிஜமா? நான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸு நிறைய பேர் இருக்காங்க, காலையில் ஒன்றுமே சாப்பிடாம வந்தமன்னு சொல்கிறவங்களாம் இன்னைக்கு கை தூக்கியிருக்கான். நான் உங்களை தப்பெல்லாம் சொல்லலைங்க, நீங்கள் ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லிங்க. நீங்கள் எல்லாமே பெஸ்ட்டாகவே கொடுக்குறீங்கங்க. டைமிங் கொடுக்கறது இல்லைங்க. எந்த டைமுக்கு நமக்கு குழந்தைக்கு இது தேவைப்படுன்றதை நம்ம கொடுக்கறதே இல்லைங்க. நிறைய குழந்தைங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கட் பண்ணிட்டு வெறும் பால் மட்டும் குடிச்சிட்டு தான் ஸ்கூல் போயிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அவங்களால 12:30 வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஒரு 11, 11:30க்கெல்லாம் அவங்களுக்கு பசி வந்துடும். அந்த 11:30க்கெல்லாம் நிறைய ஸ்கூல்ஸில் ஸ்நாக்ஸ் டைம்லாம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து காலையில் கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுங்க. அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் கேட்கணும், எத்தனை பேர் சூரிய உதயத்தை பார்த்துருக்கீங்க? சன்ரைஸ். ஏ, இது அதுக்கு மேலே போயிடா.
ஏய், என்னால முடியல, இது அதுக்கு மேலே போய் வாய்ப்பே இல்லை. சன்ரைஸ்னா என்னன்னு தெரியுமா? காஃபி பொடி இல்லை. சன்ரைஸ் காஃபி பொடியை பத்தி நான் கேட்கல, ஓகேவா? நீங்க எழுந்திருக்கிற டைம் பார்த்தீங்கன்னா 8 o'clock ஸ்கூலுன்னா 7 o'clock மேலதான் எழுந்திருக்கீங்க. இதை கூட நீங்களா எழுந்திருக்கிறது கிடையாது. உங்க அப்பா அம்மா வந்து அந்த இடத்துல சவுண்டு ஒரு புஷ் பண்ணணும். அப்பதான் நீங்க எழுந்து நீங்களா கிளம்பி போறதெல்லாம் வாய்ப்பே இல்லை. தயவு செய்து சில்ட்ரன், கடவுள் நமக்கு 2 கை 2 கால் எதற்கு கொடுத்துருக்காங்கன்னா நம்முடைய வேலைகளை நாம் செய்து கொள்வதற்காக மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கிறார். நான் இன்னும் கூட சொல்றேன், எனக்கு ரொம்ப வருத்தமா சொல்றேன், 5th standard பையன் 10 years இன்னும் பேம்பர்ஸ் போட்டு ஸ்கூல் போறதெல்லாம் நான் பாக்குறேங்க. ரொம்ப கஷ்டமான விஷயங்க இது. இன்ஃபெக்ஷன் ஆகும், அவன் பாடிக்கு எவ்வளோ கஷ்டமாகும். இதெல்லாம் வந்து அந்தந்த ஆன் டைம் நம்ம அந்த வயசுல என்ன தேவை, என்ன கத்துக்கணும், என்ன கத்து கொடுக்கணுன்றத மறக்கிறோங்க. நம்ம எல்லாமே மாடர்ன் டே பேரண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு மாடர்ன் டேல கத்து கொடுக்க கூடாததெல்லாம் கத்து கொடுக்குறோங்க. என் பையன் 2 வயசு பையன் போனை எடுத்தான்னா எங்க போறானே தெரியாது, எனக்கு சொல்லி கொடுப்பாங்க அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வந்து அது தேவையில்லைங்க. 2 வயசுக்கு என்ன தெரியுமோ அது தெரிஞ்சா போதும்.
Next year. Abhinaya. Let's start with a countdown. 5, 4, 3, 2, 1. Hasini from Mudaliarpet. To the dais. Mudaliarpet teachers, please join with us.